Hi, welcome to my channel Krish Salini Vlogs. நண்பர்களே, இந்த பதிவு எது சம்மந்தமாக இருக்குன்னு சொன்னால், கிறிஸுக்கு கிறிஸை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க, கிறிஸை தப்பா தப்பாக சொல்லிட்டு இருந்தீங்க. இவருக்கு என்ன, நான் ரெண்டாவது, இவருக்கு ஏற்கனவே மனைவி புள்ளேல் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அடுத்து வந்து என்ன எப்படி வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டார், இதுக்கு முதல்ல என்ன நடந்தது அப்படின்னு இந்த வீடியோஸ் எல்லாம் அவர் சொல்ல போறார் அவர்கிட்ட வாயால. அதுக்கு முன்னுக்கு இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பக்கத்துலேயே இருக்கும், அமைக்க ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆமா.
வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. ஸோ எங்கள் லவ் ஸ்டோரி பற்றி சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். யாருன்னா மனசை துன்புறுத்துற மாதிரி பேசியிருந்தா, யாருன்னா மனசு கொஞ்சம் வலிச்ச மாதிரி நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா இது அந்த மாதிரி தான் இருக்க போகுது. விஷயம் என்னன்னா, நான் வந்து காலேஜ் இதுக்கு முன்னாடி வந்து ஷாலினி விலாக்ஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க வீடியோ. அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், லவ் லவ் இருந்திருக்கு, க்ரஷ் இருந்திருக்குன்னு. அது க்ரஷ்ஷாக தான் இருந்திருக்கு, லவ் கிடையாது. உண்மையான லவ்லாம் கிடையாது, க்ரஷ்ஷு தான். நார்மலாக வர்றது எல்லாருக்கும் க்ரஷ் வர்றது தான் எனக்கும் வந்திருக்கு. ஸோ அது ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் சில பேர் சொல்கிறீங்க, இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவன் ஆல்ரெடி ஒய்ஃப் வச்சிருக்க ஒய்ஃப் இருக்காங்க இந்தியாவில், நம்பாதீங்க நம்பாதீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஏன் அது எப்படி சொல்கிறீங்க எனக்கு புரியல. ஸோ அது கொஞ்சம் எனக்கு மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்தர் வெளிநாட்டில் கல்யாணம், அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் நான் நார்மல் நினச்சிட்டு இருக்கீங்க, அவன் கல்யாணம் பண்ணிட்டாங்க கல்யாணம் யாருக்கும் தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு எம்பசியில் ஒரு விஷயம், ஒரு வெளிநாட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணுறான்னா அவன் சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. கவர்மெண்ட்டு எல்லாமே நோண்டி நொங்கு எடுப்பாங்க. இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, என்ன பண்ணுறான், எந்த அட்ரஸ், எந்த ஊரில் இருக்கான், எல்லாத்தையும் விசாரித்து தான் இறங்குவாங்க. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. சும்மாலாம் கிடையாது.
லவ் ஸ்டோரி
இப்போ அந்த லவ் ஸ்டோரி பற்றி நான் சொல்கிறேன், ஓகேவா? என்ன ஃபஸ்ட்டு வந்து எப்படி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க சில பேர். எப்படி பார்த்தீங்க, ஷாலினி எப்படி பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்கன்னு கேட்குறீங்க.
நான் சொல்றேன், இவங்களுக்கு இவங்களுக்கு வீட்டை ஒவ்வொரு வருஷமும் பார்த்துக்கணும், பொண்ணு பார்த்துக்கொண்டு தான் இருப்பாங்களா. இவர் என்னண்டா, இவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு தான் ஒரு ஆசை. பேசி என்ன புரிஞ்சுக்காதானே, பேசி பார்த்து வீட்டுல பேசி வச்சா கொஞ்சம் இதா இருக்கும்ல. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா எல்லாம் புரிஞ்சுப்பாங்கல்ல அப்படின்றாக்கா வந்து இவ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் ஒரு ஆசை. அப்ப வீட்டுல பாக்குற பொண்ணெல்லாம் தட்டி தட்டி விட்டாரு, வேணாம் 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 வேணாண்டு. பேருந்து என்ன பண்ணிருக்கேன்னா, இந்த சோசியல் மீடியால போர் அடிக்கும்ல, வீட்டை டார்ச்சர் கல்யாணம் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. அதுக்காக இவர் இந்த இந்த போனுகளை அந்த வீடியோஸ்களை பார்த்தா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகும்ல, அதுக்காக பார்க்குறது. பார்த்துட்டு இருக்கும் போதான் வீடியோ தட்டி தட்டி போட்டிருக்கும் போதான் இன்ஸ்டாகிராமில் நான் இன்ஸ்டாகிராம் பண்ணுவேன் சும்மா, இப்படி வந்து பாட்டு பாட தெரியாது. கடைசியா இவட்ட கண்ணில் வந்து மாட்டி முதல் கிறிஸ்டா இருந்தது. அவர் என்ன ஒரு இதா சைட்டா அடிச்சிருந்தாரு. ஓகே, பேருந்து நான் டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ண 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 ஆளுக்கு பிடிச்சிருச்சு போல. ஃபாலோ பண்ணிட்டு என்னை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாரு. இவ எங்க இருக்கா, என்ன பண்றா அப்படின்னு விசாரிச்சுதான் ஓ யூடியூப் சேனல் லிங்க் நான் இன்ஸ்டாகிராம்ல வச்சிருந்தேன். நான் அதுல இருந்து வந்து யூடியூப்ல வந்து ஃப்ரெண்டா தான் பேசுவாரு. ஓகேவா? அப்ப நான் ஆ
எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் தெரி தெரிஞ்சிருக்காது. ஸோ என்னோட ஐடி வந்து வேற மாதிரி இருக்கும். அதே ஐடி தான் கிறிஷா கிறிஷ்ன்னு இருக்கும். அந்த ஐடியில் தான் பே பேசியிருந்தேன். ஆனால் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க இவர் வந்து இப்போ தான் வந்தாருன்னு. அப்படிலாம் கிடையாது.
அழகா அப்ப சாலு சாலுன்னு வருவாரா, சாலு சாலுன்ட்டு என்ன கமெண்ட் அப்படி என் கமெண்ட் அப்படின்னே இருப்பாரா. படிச்ச படிச்சோன்னே இவர் என்ன லவ் லவ் பண்ணிக்கொண்டு தான் இருந்திருக்காரு. நான் தான் அட சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டா கதைப்பேன். பேர்ந்த ஒரு நாள் திடீரெண்டு நான் உன்னை வீட்டை வீட்டை பொண்ணு கேட்டு வர போறேன், நான் உன்னை லவ் பண்ண போறேன், ஓ ஃபோன் நம்பரை தான், ஓ அட்ரஸ் கொடு அப்படின்ட்டே இருந்தாரு. நான் அப்போ சொன்னேன் ஃப்ரெண்டா பேசு, தப்பா இடத்துல பழகினா நான் பிளாக் பண்ணி விடுறேன் அப்படின்னு மிரட்டி வச்சிருந்தேன்.
அப்போ கூட நாலு ஐடி ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன்.
அப்போ ஆமா வேற ஐடி, அந்த ஐடியில வந்து பேசுவேன், பிளாக் பண்ணிடுறேன், இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணிட்டு வந்து லவ் சொல்றது, சேர்ந்து மெம்பர்ஷிப் போடுறது.
இல்லை நார்மல்.
சரி மெம்பர்ஷிப் எனக்காக போடுறாரே கஷ்டப்பட்டு அப்படின்னு கொஞ்சம் ஒரு அன்பு பாசம் ஒரு இரக்கம். என்ன செய்றீங்க? அதுக்கப்புறம் மெம்பர்ஷிப்ல வந்து ஆளும் ஓகேவா, பர்சனல் லைஃப் தானே, மெம்பர்ஷிப்ல வந்து கேட்கும் ஒரே ஒரு வாட்டி இன்ஸ்டாகிராமா பேசணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு பேசினாரு. பேசும்போது போஸ்ட்டுகள் போட்டிருந்தாரு. அப்பதான் நான் அவரை பார்த்தேன். ஆறு ஆளுன்னு நானும் தேட ஆரம்பிச்சேன். இப்படி என்ன மாதிரி ஆள் வடிவா இருக்காரா, என்ன மாதிரி கேரக்டர் எல்லாம் பாக்க பார்த்தோன்னே ஆள் நல்லா சுமாட்டா அழகா தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன நல்லா கேரக்டரா இருந்தாருன்னு சொல்லி ஆஹ் உங்களோட ஆதார கார்டு, பேன் கார்டா, அடையாள அட்டை, குடும்ப கார்டு எல்லாத்தையும் கேட்டு போட்டு அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் பொண்ணு கேட்டுதான். நீங்க சொல்லுங்க கிட்ட.
அதாவது இவ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பயந்து இருந்தா.
ஆமா ஏமாத்திடுவாங்களோ.
ஏன்னா ஒரு ஆமாம் ஒரு சோசியல் மீடியாவில் வந்து நான் நல்லவன் இருப்பாங்க, கெட்டவன் இருப்பாங்க. இவன் எப்படி இவன் அவ்வளோ தூரம் இருந்து நம்மள வரானே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பயந்து இருந்தா. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இவகிட்ட நான் ஃபோனில் பேசும்போது வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னேன். உனக்கு என்ன ப்ரூஃப் வேணும், என்கிட்ட என்ன ப்ரூஃப் வேணும் முதல்ல அப்படின்னு கேட்டேன். எல்லாமே கேட்டிருந்தா. என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டு மொத கொண்டு இவகிட்ட தான் இருக்குது ஆக்சஸ்ஸு. ஸோ எல்லாமே இவகிட்ட கொடுத்துட்டேன். அப்போ வந்து வந்து யோசித்து அவங்க அம்மாவிட்ட பேசினாங்க. இந்த மாதிரி கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு பையன் எப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. இவளுக்கு தெரியல. ஏன்னா சோசியல் மீடியா வந்து நிறைய பேர் வந்து இப்படி தான் சுற்றிட்டு இருக்காங்க சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். அவங்க அம்மாவுக்கு பயந்தாங்க ஃபஸ்ட்டு, அவ்வளோ தூரம் எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவிட்ட பேசினாங்க, வீட்டில் பேசினாங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சுது. ஃபஸ்ட் டைம் இவளை பார்க்க வரும்போது வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுங்க.
பார்க்க வரும்போது ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து அட்ரஸ் தெரியாது. நான் வந்து ஒரு தில்லா போயிட்டேன். ஸ்ரீலங்கா தானே, பக்கத்தில் தானே சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் ஸ்ரீலங்கா போய் இறங்கும்போது தான் தெரியுது எவ்வளோ பெரிய பிரச்சனை சந்திக்க வேண்டிய நிலைமை. ஏன்னா எனக்கு சரியாக தெரியல. கேஷ் வந்து எடுத்துன்னு போ எடுத்துன்னு போனேன். பட் அங்கேருந்து எவ்வளோ தூரம் போனோம், எத்தனை கிலோமீட்டர் இருக்குது, எங்கே இருக்குது ஊர், அட்ரஸ் அட்ரஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. இதோட ஃபோன் நம்பரு அவ்வளோதான் வச்சுருக்கேன். நான் என்ன பண்ணேன்னா, இங்கேருந்து போகும்போது ஒரு சேஃப்டிக்கு ஜியோ வந்து இன்டர்நேஷ்னல் பேக் போட்டுட்டு போயிட்டேன். எப்படியும் நமக்கு அங்கே சிம்மு தெரிய எங்கே வாங்குன்னு தெரியாது. ஏன்னா சிம்மு வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க ஒரு இது இருந்தது. ஸோ அதனால என்ன பண்ணேன், ஜியோவோட இன்டர்நேஷ்னல் பேக்கு இப்போ ஒரு நாள் பேக்கு போட்டு போயிட்டேன். அது இருந்தனால ஒரு நாள் தப்பிச்சேன். ஏன்னா அங்கே போனோன்னு இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் எல்லாம் ஒர்க் ஆகும், பட் நெட் ஒர்க் ஆகாதே, சிம்மு ஒர்க் ஆகாதே. சரி சொல்லிட்டு நான் இங்கே என்ன பண்ணோம், இன்டர்நேஷ்னல் பேக் போயிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டு எந்த அட்ரஸ்ஸு ஃபோன் பண்ணி கேட்டு அங்கே ஒரு ஆட்டோக்காரன் பிடிச்சி அவங்களோட அட்ரஸ் சொல்லி அதுக்கு நேராக திரும்ப வீட்டுக்கு விட்டாங்க.
ஆமா, முக்கியமா இங்க உள்ளவங்க நீங்க ஸ்ரீலங்கா புதுசா போறீங்கன்னா ஐசி கேட்பாங்க, நீங்க எந்த வீட்டுல போய் தங்க போறீங்க அப்படின்னு ஐசி கேட்பாங்க.
ஆமாம், ஐசி கேட்பாங்க. என்கிட்ட கேட்டது வந்து எந்த ஹோட்டலில் தங்க போகிறேன்னு கேட்டாங்க. நான் கேட்டேன் ஹோட்டல்லாம் கிடையாது, ரிலேஷன் வீட்டுக்கு போகணும், ஐடி வச்சுருக்கீங்களான்னு கேட்டாங்க. இல்லை ஐசி எல்லாம் இல்லை என்கிட்ட,
ஹோட்டல்னா அந்த நேம் அவங்களோட இது வேணும்.
ஐசி இல்லைங்க சொன்னேன். ஐசி வாங்க, ஐசி பண்ணால் நம்புவோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கூட ஃபோன் பண்ணி கேட்டு ஐசி கொடுப்பான்னு சொல்லிட்டு ஐசி எல்லாம் அமுச்சு அப்போ கூட நம்பலை அவங்க. நம்மள ஐயோ நம்பவே இல்லை.
யூடியூப் சேனல் தானே
நம்ம இவங்க யூடியூப் சேனல் செலிப்ரிட்டிங்க, இவங்க வச்சுருக்காங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க சொன்னோன்னே. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஷால் நியூஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். காமிச்சேன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த இவங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் இவங்க தான். இவங்களா வந்து ஏன்பா இவங்க சப்ஸ்கிரைப் நான் ஃபேனுப்பான்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தர் வந்தார். நல்லா இருக்காங்க, எப்படி இருக்காங்க கேட்டாங்க. சார் இப்போ தான் சார் பார்க்க போகிறேன், இப்போ தான் பொண்ணு பார்க்க போகிறேன். அப்படியா, ஓகே கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. அது ஒரு ஒரு உதவியாக இருந்தது. ஸோ யூடியூப் சேனல்னால ஒரு உதவி கிடச்சிது. அதுக்கப்புறம் போய் பொண்ணு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இவன் வரவேற்பா பார்த்தா இவன் வரல, இவன் வீட்டை விட்டு வெளியே வரல, கேட்டுக்கே வரல.
ஏதோ மாதிரி வைக்கும்.
அவங்க அம்மா தான் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு வர வர வச்சாங்க. இவ வரவே இல்லை. அதுக்கப்புறம் சரி உள்ளே போனால் உள்ளே பேசணும். அப்போ தான் அந்த பார்த்துருப்பீங்க நிறைய பேர் அந்த ரெண்டு கை சேர்ந்த ஒரு ஃபோட்டோ வந்திருக்கும் யூடியூப்பில். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ தானே அது, ஷார்ட்ஸ் வீடியோ. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு யூடியூப்பில் நான் வந்து என்ட்ரு ஆகிறேன், ஃபேஸ் கிடையாது, ஒரு சின்னதாக ஒரு என்ட்ரு ஆகிறேன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கை வீடியோ தான். ஸோ அதுக்கப்புறம் தான் அதை பார்த்துட்டு முடிவு பண்ணி அவங்க அம்மாக்கிட்ட பேசி, அவங்க அம்மாவும் கொஞ்சம் பயந்தாங்க. ஏன்னா என்னை கல்யாணம் பண்ணுற வரைக்கும், கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் பயந்தாங்க, ஐயோ எப்படி என்னான்னு. அதுக்கப்புறம் அந்த பத்திரமுல்ல போயிட்டு என்னோடய ஃபார்ம்லாம் கொடுத்து எம்பசிக்கு போய் செக் பண்ணிவிட்டு, இவன் மேரேஜ் ஆகாதவன், இவன் எந்த பிரச்சனையும் இல்லை, போலீஸ் ரிப்போர்ட்டெல்லாம் பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கேஸில் மாட்டலன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்லாம் எடுத்துன்னு போனோம். அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க, மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்த பிறகு தான் இவளுக்கு ஒரு பெரும் மூச்சே வந்தது. எப்பா பாவி பா எப்படியோ கல்யாணம் நடக்க போகிறான் அப்படி சொல்லிட்டு ஒரு ஒரு சந்தோஷம் வந்தது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் நடக்கலைங்க.
உண்மையாக சொல்லப்போனால் நான் பத்திரமொழியில் போயிட்டு அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வரும்போது கிட்டத்தட்ட அங்கே இருக்க மொத்த பேரும் ஃபாரின் மேரேஜ் தான் பண்ண ரெடியாக இருந்தாங்க. ஆனால் மொத்த பேர் கொடுத்துருந்தாங்க. அதில் சில பேர் அஞ்சாறு பேருக்கு தான் வந்தது, மிச்சம் யாருக்கும் வரலை. ஏன் அப்படின்னு தெரியல. ஆனால் ரிப்போர்ட்ஸ் அந்த மாதிரி இருந்ததா இல்லை செக் பண்ணும்போது அவங்க கண்ட்ரியில் என்ன ப்ராப்ளம் பண்ணி வச்சுருக்காங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அது ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்தது, மிச்ச பேருக்கு யாரும் வரல. நான் அதுவும் கேட்கல, ஏன் டீட்டெயிலாம் கேட்கல. எனக்கு வந்தது மட்டும் போதும்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்துட்டேன். அப்போ ஒரு சந்தோஷம் இருந்தது எங்களுக்கு, அப்பா பரவாயில்ல, ஒரு நாங்கள் நினச்ச காரியம் நட நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்க, ஆறு மாதம் இருக்குமா, ஆறு மாதம் வெயிட் பண்ணோங்க இதுக்காக. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ இதுதான் எங்கள் லவ் ஸ்டோரி. ஓகே, ஸோ ரொம்ப நீங்கள் நினைக்கிறீங்க ஈஸியாக போயிட்டு அந்த பொண்ணு மாட்டிக்கிட்டப்பா, யூடியூப்புக்காக சம்பாதிக்கிற, யூடியூப்புக்காக அந்த பொண்ணு யூடியூப்புக்காக லவ் பண்ணி கல்யாணம் பண்ண, அப்படிலாம் கிடையாதுங்க. ஓகேவா? நான் வந்து நான் வந்து ஒரு குடும்பத்துக்கு ரன் பண்ண தேவையான அளவுக்கு நான் சம்பாதிக்கிற நிலைமையில நான் இருப்பேன். ஓகே, இருக்கேன். ஓகேவா? ஆனால் யூடியூப்புக்காக நான் போயிருக்கேன்னு சொல்கிறீங்களா? அது சத்தியமாக கிடையாது, அது மாதிரி கிடையாது. நான் உண்மையாக லவ் பண்ணேன், இந்த பொண்ணு கிடைச்சா நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சேன். கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சேன், நிறைவேறிச்சு. முத முதல்ல நான் போயிட்டு ஒரு சிவன் கோயிலில் போய் வேண்டி அச்சரம் பண்ணேன். நடந்தால் அந்த பொண்ணு கூட்டின்னு வரேன்னு. அந்த பொண்ணு நான் கூட்டின்னு போனேன், கல்யாணம் பண்ணிட்டு கூட்டின்னு போனேன். நடந்தால் சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நடந்தால் நான் இந்த கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு அவளை கூட்டின்னு வர சொன்னேன். கண்டிப்பாக கூட்டின்னு போனேன். கூட்டின்னு போய் காமிச்சேன், பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணோம், பண்ணிட்டு வந்தோம். ஓகேவா? என்னப்பா ஏதோ சொல்ல விரும்புறியா? சரி, இதோட லைவ் முடிச்சுக்கிறோம். ஸோ இதோட வீடியோ இவ்வளோ தான். இதான் லவ் ஸ்டோரி. இதுக்கு வேறு டீப்பாக எதுவும் கிடையாதுங்க.
கமெண்ட் பண்ணுங்க எப்படின்னு.
ஓகேவா?
ஓகேவா?
கமெண்ட் பண்ணுங்க, எப்படியும் பேட் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே, ஸோ மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகே, பாய்.
சரி, ஓகே, பாய்.